வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெங்காய பகோடா அப்புறம் வெங்காய பஜ்ஜி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நீட் நீட்டாக மெலிசாக கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கோங்க. வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக வெளியில் வரும், வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி. இப்போ வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. கூடவே ஒரு 2-3 ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி வந்து உங்களுக்கு பத்தலைனா தெளிச்சிக்கலாம். இல்லை மாவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒட்டாத மாதிரி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு மாவு கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருந்தது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் கடலை மாவும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு சுட சுட எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. பக்கத்தில் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே எண்ணெயை காய வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் கடலை மாவு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. கையில் வந்து உங்களுக்கு ஒட்டுற பதத்துக்கு இருந்ததுன்னா தெளிக்க வேண்டாம், ஒட்டாத பதமாக இருந்ததுன்னா தெளிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்தை பிடிச்சா நம்மளுக்கு நல்லா கையில் வந்து வரணும். அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி போட்டுடுங்க. சூப்பராக இருக்குங்க வெங்காய பகோடா. இது வந்து நிறைய வெங்காயம் போடுறதால வெங்காயம் வந்து நமக்கு நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் காரசாரமாகவும் இருக்கும். இது கடைகளில் கிடைக்கிற மாதிரி இருக்காது. நம்ம வெங்காயம் அதிகமாக இருக்கிறதால இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். ஆனால் மொறு மொறுப்பாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வந்து நல்லா கொஞ்சம் கடலை மாவு எக்ஸ்ட்ரா சேர்ப்பாங்க, அரிசி மாவு சேர்ப்பாங்க, அப்புறம் வந்து ஆப்ப சோடா மாவுலாம் சேர்ப்பாங்க. நம்ம இந்த மாதிரி பொரித்து கொடுத்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். வெங்காயம் அதிகமாக இருக்கும், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காய பஜ்ஜி செய்யலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன், பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பஜ்ஜி கொஞ்சம் புசு புசுன்னு வரும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க.
கரைச்சிட்டு வெங்காயம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்னஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையாலையும் போட்டுக்கலாம், இல்லைன்னா கரண்டியாலையும் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் கரண்டினா அந்த கிடுக்கி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதாலையும் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய பஜ்ஜி ரெடி. ரெண்டையும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் வெங்காய பஜ்ஜி அப்புறம் வெங்காய பகோடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.